வணக்கம். நெய் சிக்கன் செய்யலாங்க. சிக்கனை வாங்கி உப்பு மஞ்சத்தூள் போட்டு கழுகி வச்சுக்கிட்டு அதில் மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், உப்பு, ஒரு கரண்டி தயிர், எலுமிச்சை சாறு ஊற்றி நன்றாக பிசைந்து ஊற வையுங்கள். கொஞ்சம் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். வேறொரு வடைச்சட்டியில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், மிளகாய், மிளகு, கொத்தமல்லி, சீரகம், சோம்பு போட்டு நன்றாக மிதமான தீயில் வறுக்கவும். தேவைப்பட்டால் மிளகாய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்து கொள்ளுங்கள், கொஞ்சம் காரசாரமாக இருக்கும். சரிங்களா? இதை ஆறுன உடனே ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நைஸ் பவுட்ரு பண்ணிக்கிங்கோ. சரிங்களா? நல்லா நைஸ் பவுடர், அப்போ தான் வந்து திப்பி திப்பியாக இல்லாமல் இருக்கும். சரிங்களா? பாருங்கள். அடுத்தது ஒரு வாணலியில் நெய் ஊற்றுங்கள். ஒரு ரெண்டு ஸ்பூன் அல்லது மூணு ஸ்பூன், ரொம்ப அதிகமாக வேண்டாம். ஊற்றிட்டு இந்த நெய்யில் ஊற வச்ச சிக்கனை எடுத்து போட்டு பெரட்டி பெரட்டி விடுங்க. அந்த நெய்யிலேயே கொஞ்சம் நேரம் நல்லா வேகட்டும். தண்ணி இப்போ சேர்த்த வேண்டாம். அந்த நெய்யில் வேகும்போது சிக்கனில் இருக்கக்கூடிய தண்ணியே வெளியே வந்து வேக ஆரம்பிக்கும். கொஞ்சம் வெந்த உடனே, ஒரு ரெண்டு நிமிஷம் வெந்த உடனே அரைச்சி வச்ச மசாலா தூளை மேலே போட்டு நல்லா கிளறி விடுங்க. எல்லா சிக்கன் பீஸ்லேயும் அந்த மசாலா தூள் போய் ஒட்டிக்கிற மாதிரி நல்லா கிளறி விட்ட உடனே மிதமான தீயில் அப்படியே ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வேக விடுங்க. சிக்கனில் இருக்கிற தண்ணி மசாலாவுக்குள்ளே சேர்ந்து நல்லபடியாக இப்படி வந்துடும். சரிங்களா? கொஞ்சம் மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வேக விடுங்க. ம் நல்லா சமைச்சு சாப்பிட்டு பார்த்து கமெண்ட் செய்யுங்க. இப்போ கொஞ்சம் தேவையான அளவு தண்ணீர் சேர்த்து வேக விடுங்கள். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வேகமாக சமையல் செய்ய வேணும்னா மசாலாவை சேர்த்துன உடனேயே குக்கருக்கு மாற்றி ஒரு விசில் விட்டிங்கன்னா சீக்கிரமாக வெந்துடும். அதுக்கப்புறம் எடுத்து வடைச்சட்டியில் வச்சு தண்ணி போக சுக்காவாக வறுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ பாருங்கள், நாம் குக்கருக்கு மாற்றலை, இப்படியே வச்சு செய்கிறோம். ஒரு பத்து நிமிஷத்தில் நீட்டாக வெந்துடும். சரிங்களா? ஒரு தடவை இப்படி திருப்பி போடுங்க. ம் உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் நல்லா சாப்பிட்டோம். இப்போ பாருங்கள், நல்லா வேகுது. கொஞ்சம் சுக்காவாக வறுத்துட்டோம்னா சூப்பரான நெய் சிக்கன், ghee chicken ready ஆயிரும். சாப்பிட்டு பாருங்க. Thank you for வாட்சிங்.